அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும் பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா மட்டும்தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அது உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கும் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது நவம்பர் மாதம் 23ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 8ஆம் தேதி சனிக்கிழமை நாள் அன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதி வருதுங்க. இது மாதா மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியாக மட்டும் இல்லாமல் காலபைரவர் அவதரித்த கால பைரவாஷ்டமியாக இருக்குதுங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தான் காலபைரவர் ஜென்மத்த நாள் அப்படிங்கிறதுனால இதை கால பைரவ ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த முறை நமக்கு இந்த அஷ்டமி திதியானது சனிக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது, அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஏன் இது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரிய ஒரு நாள். அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது கார்த்திகை மாதத்தின் 8ஆம் தேதி. அப்போ இங்கே எல்லாமே நமக்கு ஒரே நம்பரில் அமைஞ்சிருக்கு, 8 8 8 அப்படிங்கிற மாதிரி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 8 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அதிக அளவு ஆக்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது நல்ல ஒரு வைப்ரேஷனோடு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த 8ங்கிற எண் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடியது, அதிரடியான பணவரவை ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாகவும் நம்மளுடைய தலையை ஒரு குறிப்பிட்ட பொருளால் சுற்றி எறிவதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். மேலும் 12 ராசிக்காரர்களும் பைரவரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்யும்போது எந்த கோரிக்கைக்காக நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது உடனே நிறைவேறும் என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இந்த ரெண்டு வீடியோவினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்க காலபைரவர் கோவிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா நாளை மறக்காமல் வந்துட்டு நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா மற்ற தேய்பிறை அஷ்டமியில் போனாலும் போகாவிட்டாலும் கூட இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நாள் இல்லையா? அதனால் இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கும்போது அங்கே காலபைரவர் தனி சந்நிதி வந்து இருக்கும். அங்கே நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்யலாம். அதுவும் தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு கால வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக வந்து செய்வாங்க. அதாவது ராகு காலம்ங்கிறது நாளைய தினத்தில் பார்த்திங்கன்னா காலை 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. அப்படி அந்த நேரத்தில் உங்களால் வழிபாடு செய்ய முடியலைன்னா நீங்கள் மாலை நேரத்தில் 5 மணிக்கு மேலே கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. நாளை நடை சாற்றுவதற்குள்ளரையாவது வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை தரும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் காலபைரவர் கோயிலுக்கு போக முடியலை, வீட்டிலையும் விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியலை, பீரியட்ஸ் டைமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்மளுடைய கஷ்டங்களும் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில சிறப்பான விசேஷ நாட்கள், பூஜைக்குரிய நாட்கள் வரும்போது பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் குறித்தும் சொல்லுவேன். அதே போல் பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்வதற்குண்டான முறையும் சொல்லுவேன். அதன்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதை நம்ம பூஜை அறையில் அமர்ந்து செய்ய போகிறது கிடையாது. நம்மளுடைய ஹால்லையோ பெட்ரூம்லேயோ உட்காந்து தான் செய்ய போகிறோம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழத்தை தேவக்கனி, ராஜக்கனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இது ஒரு நீர்க்காய் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன சொன்னோம்னாலும் அதை அப்படியே வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். நம்ம இதை கையில் வச்சு என்ன கேட்குறோமோ அது கட்டாயம் வந்து கிடைக்கும். நாளைக்கு காலபைரவர் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறவங்க மறக்காம ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வாங்கிட்டு போங்க. அங்கே போயிட்டு கோவில் அர்ச்சகர்கிட்ட இந்த எலுமிச்சம்பழத்தை காலபைரவர் பாதத்தில் வச்சு தாங்கன்னு சொல்லி கேளுங்க. அவங்களும் வச்சு பூஜை பண்ணி தருவாங்க. அதன் பிறகு அந்த எலுமிச்சையை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கிறதன் மூலமாக உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டை சுற்றியும் ஒரு பாதுகாப்பு கவசத்தை பைரவர் வந்து ஏற்படுத்தி தருவார். மறக்காமல் அந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. சரி, இப்போ பணவரவுக்கு உண்டான பரிகாரத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? இது நல்ல புள்ளிகள் எல்லாம் இல்லாத மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து நல்லதாக ஒன்று எடுத்துக்கோங்க. இது முதல்லையே நல்ல தண்ணீரில் கழுவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட க்ரீன் இருந்துச்சு அப்படின்னா க்ரீனும் வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கலர் தவிர வேறு எந்த கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இது ரெண்டையும் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த எலுமிச்சம்பழத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். அதில் முதல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிரடியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய 808 அப்படிங்கிறது தான். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த நம்பர்னுடைய அற்புதம் வந்து தெரியும். உடனடியாகவே பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர்னு இதை வந்துட்டு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே 888 3 8 வந்து போட்டுக்கோங்க. இன்னைக்கு 8ங்கிற எண்ணினுடைய வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த எண்களை வந்துட்டு பயன்படுத்துகிறோம். இப்போ இது மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு கீழே வந்து முடிவில்லாத பணவரவை ஈர்த்து தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா 8னுடைய வடிவமாக தான் பார்க்கப்படுது. இப்போ 8ங்கிறத நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா 8 மாதிரி தெரியும். எதையுமே வந்து நீங்கள் கொஞ்சம் படுக்க வச்ச மாதிரி, அதாவது ஹரிசாண்டலாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது இன்ஃபினிட்டி சிம்பிளாக வந்து தெரியும். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இந்த மூணையும் நம்ம ஒன்றும் கீழே ஒன்றா வந்து எழுதியிருக்கோம். இந்த 3 நம்பரையுமே நம்ம தனித்தனியாக ஏதாவது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் பயன்படுத்தும் போது யூஸ் பண்ணாலுமே அற்புதமான பணவரவு வந்து ஏற்படுத்தி தரும். இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் இந்த 3 நம்பரையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கோம். அதுவும் கேட்டதை கொடுக்கக்கூடிய தேவக்கனியான இந்த எலுமிச்சம்பழத்தில் வந்துட்டு நம்ம எழுதி வச்சுருக்கோம். கட்டாயம் நம்மளுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயம் வந்து தீரும். ஏதாவது ஒரு வகையில் 24 மணி நேரமும் நம்ம தேடி பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்பரெல்லாம் எழுதியாச்சு. அதன் பிறகு இதை வந்து நம்ம ஆக்டிவேட் செய்யணும். இப்போ ஆக்டிவேட் செய்யறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரண்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளே இப்போ எலுமிச்சம்பழத்தில் நம்ம எழுதணும் இல்லையா, 808 888 இன்ஃபினிட்டி சிம்பிள், இந்த மூணையும் நீங்கள் வந்து இங்கேயும் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். பீரோவில் பணம் இருக்கிற மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் வந்து கிரெடிட் ஆகிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். இல்லைனா என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி சொன்ன பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமா வந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு 8 நாட்கள் நம்மளுடைய பீரோவில் அப்படியே இருக்கட்டும். இந்த 8 நாளைக்குள்ளாரையே நீங்கள் எந்த அளவுக்கு பணம் வேணும்னு நினச்சிருந்தீங்களோ அந்த பணமானது ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சம்பழமாக வாங்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த 8 நாட்களுக்குள்ளே அது அழுகி போவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால தான் உங்களை நான் 1க்கு 2 முறை வந்து நல்லதாக பார்த்து வாங்குங்க பார்த்து வாங்குங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ 8 நாள் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமை வரும் இல்லையா, அந்த சனிக்கிழமை நாளில் இந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி இதனுடைய சாறை நல்லா பிழிஞ்சு அந்த சாறை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வீட்டினுடைய எல்லா மூளை பகுதிகள்லையும் எல்லா கார்னர் பகுதியிலையும் ஒரு 2 2 சொட்டாவது எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன்களை தரக்கூடிய பரிகாரம். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
அவசியம் நாளைய நாளில் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.